இந்த ஆரம்பிச்சிட்டால காலங்காத்தால ஆரம்பிச்சிட்டால நம்ம விஜே பார்வதி எங்கடா சும்மா இருக்காளே, இன்னும் வந்து எதுவும் சொரியலையே நினச்சேன். ஆனால் இந்த இடத்துல மைனா வியானா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் ஒரு முடிவு எடுத்துட்டு அவங்க பாட்டு வந்து நம்ம பண்ணுறது தப்பு அப்படின்றத உணர்ந்துட்டு போயிட்டாங்க. ஸோ பார்வதி கூட கூட்டு சேரலை. ஸோ பார்வதிக்கு இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா she is losing the game. அதாவது ஒரு நாள் நீங்கள் வந்து அவங்களுக்கு அறிவுரைப்படுத்திக்கலாம், நீங்கள் பண்ணதுக்கு அவங்களுக்கு பழி வாங்கிக்கலாம், like Viana said. Okay, so நான் வந்து இனிமேல் கரெக்டாக இருக்க போகிறேன். நேற்று லைவ்லேயே அவங்க சொல்லிட்டாங்க, ஒரு நாள் வந்து அடிச்சு நகர்த்தணும், ஏன்னா அவங்க செஞ்சதை நான் திருப்பி கொடுக்கணும்னு சொல்லி பண்ணாங்க, பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். இன்றைக்கி அவங்க பாட்டு பார்த்தீங்கன்னா போட்டுட்டு பாத்ரூமுக்கு க்ளீன் பண்ணுறது போயிட்டாங்க. ஸோ வியானா சூப்பர். பட் மதுரக்கார கிளி நம்ம பார்வதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியில்லை, it's very bad. Actually என்ன பண்ணுறாங்க, முதல் ஏஞ்சோடனே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வேலை சொன்னால் நான் போய் குளிச்சுட்டு வரேன்றாங்க. சரி குளிச்சுட்டு வாங்கன்னு சொல்லலாம், குளிச்சுட்டு வந்துட்டு மேக்கப் போடணுன்றாங்க. சரி மேக்கப் போட்டு வாங்க அப்படின்னு சொன்னால் மேக்கப் போட்டு நான் வரமாட்டேன்னு சொல்லி எல்லார்ட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க. ஓகே, எல்லாம் லிப்ஸ்டிக்லாம் போட்டுட்டு நான் வரணுன்றாங்க. சரி அப்படியாச்சும் வாங்கன்னு சொல்லிட்டு காலிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் டீலக்ஸ் இருந்து கெஞ்சிட்டு இருக்கானுங்க பிக் பாஸ் ஹவுஸ் மேட்ஸ். அதாவது சூப்பர் டீலக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ரூல் இருக்குது. அதாவது எப்படின்னா பிக் பாஸ் ஸ்மால் பாஸ்ல இருக்கும் பொழுது நம்ம பிரதீப் ஆண்டனி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் பாஸ்ல இருப்பார். ஆனால் அவருக்கு இந்த சமைக்கிறது இதெல்லாம் வந்து ரைட்ஸ் இருக்கும். பட் ஒரு பேசிக் இது ஏதாவது பறிக்கப்பட்டதுன்னா அங்கே வந்து எதிர்வாப்பில். இங்கே எதுவுமே உங்களுக்கு டீலக்ஸ் ஹவுஸ் மேட்ஸ் வந்து பண்ணலையே, அவங்க ஜாலியாக தான் இருக்கானுங்க. எது கேட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபார்முலா கேட்டு போயிடறாங்க. காலையில் இந்த மேகி எக் இஷ்யூ வந்துச்சு. சுபிக்ஸா வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் ஆனியன் அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு ஆனியன் வேணும்னு சொன்னால் அதுக்கு தப்பாக கம்யூனிகேட் பண்ணிட்டாங்க. அது கூட ஓகே, அதை வந்து சால்வ் பண்ணிட்டாங்க. பட் இந்த வட்டம் பார்வதி பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. ஸோ கனி ஒரு பட்டம் வந்து அப்படியே கொந்தளிக்கிறாங்க, நீங்கள் இதுக்கு தான் வந்திருக்கு இந்த வீட்டுக்கு, ஆ நான் இனிமேல் இப்படி பண்ணால் பிக் பாஸ்க்கு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன், எனக்கு என்ன புரியல, நீங்கள் எந்த மனநிலையில் இருக்க, நீ தான் பண்ணணும் அந்த விஷயத்த, நீ ஏன் பண்ண மாட்ற அப்படிங்கிறது எனக்கு புரியல. ஆ இது எல்லாத்துக்கும் வந்து காலையில் பிரச்சனை பண்ணுற, கிளம்பிட்ட அப்படின்னா என்னை கூப்பிட்டது சரியில்லை, என்னை ஒரு மாதிரி கூப்பிட்றாங்க, அவங்க சாப்பிடும் போது கூப்பிட்றாங்க, இந்த மாதிரிலாம் வந்து கேடுகட்ட காரணமாக வந்து சொல்லி பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கேமை டிராஸ்டிக்காக லூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். அதாவது பிரச்சனை பண்ணலாம், இந்த மாதிரி பிரச்சனை பண்ணால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நிலைக்க முடியாது. ஓகே, இந்த வீடை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே நெகட்டிவ் அப்படின்ற அந்த ப்ரொபகண்டா அப்படிங்கிறது ஒர்க் அவுட் ஆகாது. அதாவது நீங்கள் அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் பண்ணுங்க, தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் வேலையே பார்க்காம நான் வந்து ஓபி அடிச்சுட்டு போயிடுவேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து மிகுந்த கண்டனத்திற்குரியது. So she is losing the game. அது மட்டும் இல்லாமல் போய் ஏற்று பேசுறது, கனிக்கிட்ட போய் திருப்பி போய் சண்டை போடுறது, இந்த மாதிரி நான் அப்படி தான் பண்ணுவேன், எனக்குன்னு உங்களுக்கு ஒரு ரூல்ஸ்லாம் வடிவமைக்கப்பட்டிருக்கான்னு கனி கேட்குறாங்க. அப்போ கூட ஆமாம் நான் அப்படி தான் எழுதுவேன், நான் அப்படி தான் பண்ணுவேன், எனக்கு வந்து இப்படி தான் அப்படின்னோடனே எஃப்ஜே வந்து உள்ளே வந்துட்டு சொல்லிட்டான், இந்த மாதிரி எவ்வளோ தடவை கூப்பிடுறது அவங்கள, நான் கூப்பிட்டு பார்த்து டயர்ட் ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி அவன் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கத்திக்கிட்டு இருக்கான். அந்த ஆட்டிடியூட் கூட நமக்கு ஏற்றுக்கலாம் போல. பார்வதி பண்ணுறது இரிட்டேட்டிங் ஆகுது. இப்போ எஃப்ஜே நல்லவனா இருக்கேன், எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன். ஆதிரை இஷ்யூவில் இப்போ அவன் வந்து கண்டுக்கிறதே கிடையாது. ஆதிரை தான் போய் வந்து பார்த்தீங்கன்னா இழுத்துட்டு உரசிட்டு கிடக்கா. ஆனால் எஃப்ஜே வந்து ஓகே தான். பட் என்ன அவன் கொஞ்சம் பேசுறது, வார்த்தை விடுறது, இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடுப்பாக இருக்குது. பட் இருந்தாலும் நியாயமாக தான் பேசினான் அவன். நாங்கள் எவ்வளோ தடவை கூப்பிடுறது, நாங்கள் லக்ஸரியா இல்லை அவ இதா அப்படின்ற மாதிரி காலையில இருந்தே பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறானுங்க. ஸோ அவளுக்கு சாப்பாடு போடக்கூடாது, அவ்வளோதான். பார்வதிக்கு வந்து நானாக இருந்தேன்னா பிக் பாஸ் கேப்டனாக இருந்தேன்னா லக்ஸரி ஹவுஸ்லேருந்து பிக் பாஸ் ஹவுஸுக்கு நான் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பேன், இந்த மாதிரி பார்வதிக்கு சாப்பாடு கிடையாது இன்னைக்கு, அவள் அடுத்து பண்ணாதான் சாப்பாடு, இல்லாட்டி சாப்பாடு கிடையாது அப்படின்ற மாதிரி பண்ணிப்போம். அவள் என்னாலும் பண்ணிட்டு போட்டோம், எனக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவ்வளோப்பட்ட திமிரு, அப்படிப்பட்ட ஒரு இது. கனியை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறத கேட்கவே மாட்றாங்க. சும்மா வந்து நான் ஃபைட் பண்ணுறேன் அப்படின்றதுக்காக வியானா கூட்டு பார்த்தாங்க. வியானா வந்து பார்த்தீங்கன்னா ஓடி போயிருன்னு சொல்லிட்டு அது பாட்டு வந்து வேலையை பார்க்க போயிடுச்சு. So that's the spirit actually. நீங்கள் பண்ணுங்க, தப்பு கிடையாது. ஏன்னா ஒரு கண்டென்ட் பண்ணணும், அதுக்கு வந்து நீங்கள் கண்டுங்க. இதே கண்டென்ட்டாக பண்ணிட்டு இருந்தேன்னா நான் காலைல எழுந்து ஒன்றும் பிடுங்க மாட்டேன், இது பண்ண மாட்டேன், திவாகர்கிட்ட பேசிட்டு கமலுக்கு தடவிட்டு இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன க்ரைட்டீரியா இருக்குது? ஹவு எப்படி அந்த ஒரு கேமை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஜெக்ட் பண்ணி கொண்டு போக போகிறீங்க ஆடியன்ஸ் கிட்ட? எனக்கு புரியல. இந்த மாதிரியே நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மக்களுக்கு வந்து இரிட்டேஷன் தான் ஆகும். நீங்களே கம்பேர் பண்ணும்போது எஃப்ஜே ரொம்ப பெட்டர் அப்படின்ற மாதிரி தோணிடும். So that's the analysing we are working on it, okay. But உங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது அப்படிங்கிறது எனக்கு வந்து ரொம்ப வேதனையாக இருக்குது. ஏன்னா பார்வதி மாதிரி ஒரு கேமர், ஒரு கண்டென்ட் கிரியேட்டர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டம். எவனும் வந்து ஈஸியாக கண்டென்ட் பண்ண முடியாது. பட் இந்த செகண்டில் கண்டென்ட் கிரியேட் பண்ணுறான். பட் வேற மாதிரியான ஆங்கிள் யோசிக்கணும். சும்மா ஒரே மாதிரி நான் ரூல்ஸ் போட்டால் ரூல்ஸ் பிரேக் பண்ணுவேன் இப்படிங்கிறத மட்டுமே வச்சு நீங்கள் பண்ண முடியாது. அதில் சில பாயிண்ட்ஸ் எடுங்க, நேர்மையாகவும் நீங்கள் வந்து பண்ணலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதே டைப்பில் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா கூடிய சீக்கிரம் பார்வதி ஒரு ரெண்டு வாரத்தில் எலிமினேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான். It's under worst condition அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. ரொம்ப கீழ்த்தரமாக ஒரு பிஹேவியர் சரியில்லை, கத்துறது, இந்த மாதிரிலாம் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்குது. அதுக்கடுத்து ஆதிரை வேறு உள்ளே வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி என்னங்க நீங்கள், நாங்கள் லக்ஸரி ஹவுஸ் நாங்கள் நீங்கள் செய்யுங்கன்றாங்கங்க. பார்வதி எப்படி செய்ய முடியும் லக்ஸரி ஹவுஸில்? ஆதிரையா தான் கேட்டா, இந்த மாதிரி நான் எதுக்கு செய்யணும் அப்படின்ற மாதிரி கேட்குறான். அந்த இடத்துல பார்வதிக்கு பதில் கிடையாது. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்குது. அதுக்கு வந்து எஃப்ஜே என்ன பண்ணுறான், லைட்டர் எடுத்துடுறான். உடனே கெமி கோவம் வந்துடுது. இதுவும் தப்பு தான். கெமி யார் கேட்கறதுக்கு? நீ பிக் பாஸ்ல இருந்தா அவனை கிச்சன் உனக்கு குத்தகைக்கு எடுத்து வச்சிருக்காங்க, அவ அந்த கத்து கத்துறா. எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுட்டு அவன் பாட்டு போயிட்டான். எனக்கு நீங்கள் சமைக்கக்கூடாது, எனக்கு யாருக்கும் சாப்பாடு கிடையாது அப்படின்ற மாதிரி அவன் வந்து செம்ம கோவம் ஆயிட்டு போயிட்டான். திருப்பி வந்துட்டு சரி ஓகே உங்களை சாப்பாடு இல்லைன்னு வைக்கிறது கிடையாது, இந்த மாதிரி இவ்வளோ தூரம் பிச்சை கேட்குற மாதிரி கேட்குறேன், லக்ஸரி ஹவுஸ்லேருந்து அவன் வரமாட்டான் அப்படின்றப்ப நீங்கள் அங்கே யாருமே வந்து சவுண்ட் ரைஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்னோடனே அப்புறம் எல்லாம் சொல்கிறாங்க அவன் பைத்தியம் தான், அவன் விடுங்க அப்படியே வந்து தெளிஞ்சு போயிடும் அப்படின்ற மாதிரி. அப்போ எவ்வளோ கேடுகட்ட ஒரு கண்டஸ்டண்ட்டாக பார்வதி திகழ்றாங்க, எப்படி மாறுறாங்க, அவங்களுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்படி போகுது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். கண்டென்ட்டுங்கிறது ஓகேங்க, but content should be valuable. Okay, ஒரு ரெண்டு நாள் பார்க்கலாம், மூணு நாள் ரசிக்கலாம். இதே திருப்பி திருப்பி வந்து பண்ண பொழுது அது கண்டிப்பாக கடுப்பாக தான் ஆகும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அடுத்து ஓட்டிங் வந்து கேட்டிருந்தீங்க, அஃபீஷியல் ஓட்டிங் வந்தாச்சு.
நம்மகிட்ட கேட்டு கேட்டு தொல்லை பண்ணி அவர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாப்ல, இருங்க நம்ம வந்து பேசிடுவோம் அதை பற்றி. பட் இதில் பார்வதி பண்ணது டவுன் டவுன். கனி வச்சு கிழிக்கிறாங்க. இந்த மாதிரி நான் எங்கே பேசணுமோ அங்கே பேசிக்கிறேன், இதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஆதிரை வந்து கேட்குறாங்க, என்னங்க ஒரு தடவை சொன்னால் பரவாயில்லைங்க, இப்படி இருங்க இருங்க பார்த்துக்கலாம், அவங்கள வந்து அப்படிதான், அவங்கள நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, she is like that அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டாங்க. But she nailed it, Viyana nailed it. அந்த இடத்துல வந்து அப்படியே எஸ்கேப் ஆனது அப்படிங்கிறது நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறது தான். சரி, அஃபிஷியல் முதல் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வியானா வந்திருக்காங்க. ரெண்டாவது இடத்துல வந்து ஆச்சரியப்படுவீங்க நீங்கள், ஆனால் அதுதான் நெசம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து ஒரு தகவல். நம்ம சுபிக்ஷா, நான் ஏற்கனவே சொன்னேன்ல, சுபிக்ஷா வந்து வியானா ரெண்டு பேருக்கும் டைட்டில் அடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத சொல்லியிருந்தோம். பட் சுபிக்ஷா கொஞ்சம் இப்போ என் ட்ராக்லேருந்து போயிட்டாங்க. வியானாக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் ஓட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியும். மூணாவது நாளில் அறுபத்தேழாயிரம் கிட்டத்தட்ட திவாகரோட ஓட்ஸ் வருதான்னு பார்க்கணும். மேபி திவாகரும் வியானா ஒரே நேரத்தில் வரும் பொழுது திவாகருக்கா வியானாக்கா, வியா திவாகருடைய வாக்கை வியானா தட்டி பறிச்சாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சரியா? அடுத்து மூன்றாம் இடத்துல ஷாக்கு கலை கலையரசு. டேய் யாரா அடி துண்டு வீடி உனக்கு எவன்டா ஓட்டு போடுறா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அப்புறம் நாலாவது பிரவீன், அஞ்சாவது துஷார், அவ்வளோதான், இவ்வளோதான் இருக்குது. லாஸ்ட் மூணில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அன்அஃபிஷியல் பொறுத்த வரைக்கும் ரம்யா, அரோரா, ஆதிரையா, ஆமாம் ஆதிரை. ஸோ ஆதிரை வெளியேற்றம் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு எனக்கு தெரிஞ்சு. பட் அரோரா யோசிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அரோராவா ஆதிரையா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது ரம்யாவும் கொஞ்சம் கீழே இறக்குறாங்க. சொல்ல முடியாது, யாராலும் போகலாம். யார் இதில் ஆக்டிவாக இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தா கலை தான். அதான் அவனுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துருச்சு, நீ மூணாவது ப்ரோமோல அடி டேபிளை தூக்கிட்டான். அப்போ டேபிளை தூக்கிட்டான் அப்படிங்கிறப்ப அதுக்கு முன்னாடி அந்த ஒரு அக்ரஷன் இல்லாத ஆட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரம்யாவும் அடிச்சு விளையாடுறா, துஷார் அடிச்சு விளையாடுறா, அரோரா ஆதிரை தான், ஆதிரையும் அடிச்சு விளையாடுறா. அப்போ அரோரா தான் பாயாசமா இந்த வாரம் பலூன் அக்காக்கு சங்கு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா கண்டென்ட் வைஸ் அவங்க தான் ரொம்ப வீக்காக இருக்காங்க அப்படிங்கிறது. ஏன்னா மக்கள் ஓட்டு இல்லை, இது கண்டென்ட் வைஸ் தான் தூக்குறாங்க அப்படிங்கிறதுனால எனக்கு தெரிஞ்சு maybe chances are very huge Aurora eliminate ஆகிறதுக்கு. ஸோ நம்பர் ஒன் இடத்தில் வியானா, மைனா வந்து கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கு மீண்டும் சந்திப்போம். Good bye.